காலையில் நம்ம வந்து எப்போதுமே எழுந்திரிச்சதும் குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு வருவோம். அப்போ என்ன பண்ணணும், அடுப்பு நம்ம எப்போதுமே இரவுலேயே வந்து பாத்திரம்லாம் விளக்கிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படி தான் நம்ம வச்சுட்டு படுத்திருப்போம். ஆனால் காலையில் எழுந்திரிச்சதும் வெள்ளை துணியை போட்டு நல்லா அடுப்பை தொடச்சிட்டு அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பொட்டு வச்சு அதுக்கப்புறம் கோ முக்கியமான விசேஷ நாட்கள்லாம் அந்த அடுப்புக்கு மேலே மஞ்சள் தடவி அதில் வந்து பொட்டு வைக்கணும். சமையல் அறையில் அன்னபூரணி தாயார் குடியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம தெய்வம் குடியிருக்கிற இடத்துல சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அடுப்பெல்லாம் பொட்டு வச்சுட்டு மேலே ஏதாவது முக்கியமான விசேஷ நாட்களெல்லாம் மஞ்சள் தடவி குங்கும பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சோம்னா தான் இப்போ நம்ம வந்து பூஜை அறையில் எப்படி மஞ்சள் தடவி பொட்டு வச்சுருக்கோம், அதே மாதிரி இங்கேயும் நம்ம வந்து மஞ்சள் தடவி பொட்டு வச்சு தினமுமே அதை வந்து நம்ம தொட்டு கும்பிடணும். அதுதான் நம்மளுக்கு வந்து அன்னபூரணி தாயார் அப்படின்னு நம்ம வந்து அந்த இதை வந்து அந்த அடுப்பை பற்ற வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அடுப்பையே பற்ற வைக்கணும். அந்த குங்குமம் வைக்கிறது நல்லா ஒரு சேப்பாக இருக்கும் குங்குமம். அந்த குங்குமம் வச்சோம்னா பளிச்சுன்னு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அது முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம கோலம் போட்டுக்கணும். அடுப்புக்கு எதுக்க கோலம் வந்து அக்ஷயம் அப்படின்னு எழுதணும். அ இக்ஷ் இக்ஷ அப்படிங்கிறது வந்து வடமொழி எழுத்தில் வரும். அந்த ஷ போட்டு ய இம் அக்ஷயம் அப்படின்னு எழுதணும். அதாவது இது நம்மளுடைய அடுப்புங்கிறது வந்து ஒரு அக்ஷயம் மாதிரி நம்ம வந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் வந்து அக்ஷயம்னு எழுதி வச்சுக்கணும். அந்த அடுப்புக்கு எதுக்கு அக்ஷயம்னு எழுதணும். பக்கத்தால் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்தமாரி நாட்களெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு நம்மளுடைய உப்பு ஜாடியெல்லாம் சுத்தமாக கழுவி எப்போதுமே அதில் உப்பு கொட்டி வச்சுருப்போம். வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து உப்பு கொட்டி வச்சுருப்போம். இருந்தாலும் கோலம் போட்டு அந்த உப்பு ஜாடி அந்த உப்பு ஜாடி அப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு ஜாடியில் வந்து பக்கத்துலேயே ஊறுகாய், அப்புறம் பக்கத்துலேயே என்னென்னா இன்னொரு ஜாடியில் புளி வச்சுக்கலாம். இந்த புளி வச்சுக்கிட்டு அந்த இன்னொரு ஜாடி வந்து சின்னதாக வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த தூள் உப்பு இருக்கு இல்லையா, நைஸ் உப்பு, அதையும் வச்சுக்கலாம். இது எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம எப்போதுமே வந்து ஒரு சூடம் காட்டி அந்த அடுப்புக்கு ஒரு ஆராதனை பண்ணிவிட்டு நம்ம வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அந்த அடுப்பை பற்ற வைக்கலாம். அது மாதிரி செஞ்சால் ரொம்பவுமே விசேஷமானதாக இருக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது நடக்கும்.
அப்புறமா வந்து அன்னபூர்ணி தாயாரோட சிலை இருந்துச்சுன்னா அடுப்புக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஸ்டூல் மாதிரி வச்சுக்கிட்டு உயரமாக அந்த ஸ்டூலில் ஒரு சின்ன ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சமாக பச்சரிசியை பரப்பி ஒரு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுட்டு அது மேலே வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு குங்குமப்பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு அதை வந்து பக்கத்தில் வச்சு அதுக்கு பூஜை பண்ணிக்கலாம். இது எல்லாமே முடிச்சுட்டு எப்போதுமே அடுப்பு பற்ற வைக்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் காய்ச்சுறது தான் முக்கியமான ஒன்று. பா ஏன்னா பால் பொங்குறது மாதிரி பொங்கி வரும் அப்படிங்கிறதுனால முதல்ல நம்ம வந்து எந்த வேலை இருந்தாலும் முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் தான் காய்ச்சணும். அதுதான் ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.